ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys. So Deepavali வந்துருச்சு. எல்லாத்துக்குமே இவங்க ஆஃபர் போடுறாங்க. தீபாவளிக்கு இன்னும் போடலையே அப்படின்னு கேட்டவங்க என்கிட்ட நிறையா பேர். ஸோ கண்டிப்பாக நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக நிச்சயம் தீபாவளிக்கு நான் ஆஃபர் போடுறேன். இப்போ போட போகிறேன். என்ன ஆஃபர்னா, அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் நிறைய ஆஃபர் போட்டிருக்கேன். இது வாங்கினா அது ஃப்ரீ, அது வாங்கினா இது ஃப்ரீ, நிறைய ஆஃபர் போட்டிருக்கேன். ஸோ எல்லா ஷாப்லேயுமே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸஸ்லேருந்து எல்லாமே ஆஃபர் போட்டுட்டு இருப்பாங்க. ஸோ நான் இதில் வித்தியாசமாக என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இது வரைக்கும் பல ஆஃபர் போட்டிருப்பேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஆஃபர் தாண்டி நான் போட்டிருப்பேன். என் பொண்ணு பர்த்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 4 ஆஃபர் போட்டேன். இப்போ அதெல்லாம் கிராஸ் பண்ணி 14 ஆஃபர் போட போகிறேன். ஏன் அந்த 14? ஸோ தீபாவளி வந்துட்டு 14ஆம் தேதி. ஸோ அதனால வந்து நான் 14 ஆப்ஷன், ஸோ அதாவது 14 வெரைட்டியான டிஃப்ரெண்ட் அந்த கிஃப்டஸ்லாம் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்னென்னு வாங்க பார்க்கலாம். இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி யோசிச்சிருக்க மாட்டாங்க, பண்ணியிருக்கவும் மாட்டாங்க. ஸோ நான் பண்ண போகிறேன். ஸோ என்னென்ன கிஃப்ட்டுன்னு பார்க்கலாம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவையோ, ஃப்ரீ கிஃப்ட் ஆஃபர் உங்களுக்கு என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணணுமோ அப்படின்றதுக்கு நீங்கள் வந்துட்டு நான் Whatsapp 2 நம்பர் மென்ஷன் பண்ணுவேன். தாராளமாக நீங்கள் அதை வந்துட்டு Whatsapp பண்ண உங்களுக்கு ஆர்டர் அதை எடுத்துட்டு உங்களுக்கு சீக்கிரம் ப்ராசஸ் பண்ணிடுவாங்க. அந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா 14 வரைக்கும் மட்டும்தான், ஓகேங்களா அந்த ஆஃபர். அதுக்கப்புறம் ஏதோ சொல்லணும்னு நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, மொபைல் கேஸ் எப்போ ஆஃபர் போடுவீங்க, நான் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. அதாவது எனக்கே நான் எப்போ ஆஃபர் போடுறதுன்னு தெரியல, அதுதான் உண்மை. அதாவது நான் எதிர்பாராத விதத்துல வந்துட்டு டக்குன்னு ஒரு சர்ப்ரைஸா கொடுக்கணும், அதனால நான் டக்குன்னு ஸ்டேட்டஸ்ல நான் அப்டேட் பண்றது தான் அது. ஸோ நான் எப்போ போடுவேன்னு எனக்கே தெரியல. ஆனா நீங்க இதெல்லாம் பண்ண வேண்டியது ஒரே விஷயம், ஸ்டேட்டஸ் மட்டும் வாட்ச் பண்ணிட்டே இருக்கேன். அப்பப்போ நான் ரொம்ப டிஃப்ரெண்டா போட்டுட்டு இருப்பேன், உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி தான் போடுவேன். கிஃப்ட்குள்ள போகலாமா? வாங்க. அதாவது கிஃப்ட் நம்பர் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. மொத்தம் 14 கிஃப்ட். ஸோ நீங்க கிஃப்ட் நம்பர் சொன்னாலே நம்ம ஆர்டர் எடுத்துருவோம். ஓகே, வாங்க. ஃபர்ஸ்ட் கிஃப்ட்ல இருந்து போயிடலாம். ஸோ மேஜிக் பில்லோ, அதுக்கப்புறம் கப்பிள் பில்லோ. கப்பிள் பில்லோ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ டபுள் போட்டோ வரும், இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று. மேஜிக் பில்லோ இதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ எரேஸ் பண்ண வேர்டு வர்றது தான். பேக்ல ஃபோட்டோ வேணும்னா நம்ம போட்டு கொடுப்போம். இதுக்கு என்ன ஃப்ரீ அப்படின்னா customised T-shirt, so printed T-shirt. So photo பேரு, ஸோ என்ன வேணாலும் விஷ் பண்ணி உங்களுக்கு அதில் பிரிண்ட் பண்ணி கொடுப்போம். ஸோ ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துட்டு வரேன். நிறைய கிஃப்ட் இருக்கிறதுனால எனக்கே கன்ஃபியூஸ் ஆகுது. ரெண்டாவது வந்து மேஜிக் மக். ஸோ இது ஆர்டர் பண்றவங்களுக்கு இந்த நார்மல் மக் ஃப்ரீ ரெண்டாவது. ஓகே, தேர்ட் வந்துட்டு சிங்கிள் பில்லோ. சிங்கிள் பில்லோலயே double side printing, front and back. இதை ஆர்டர் பண்றவங்களுக்கு இந்த மொபைல் பவுச்சஸ். ஸோ கலர் கலரா இருக்குல்ல, சிங்கிச்சான் சிங்கிச்சா மாதிரி நல்லா இருக்கும். நான் எப்பவுமே ஃப்ரீ கிஃப்ட் கொடுத்தா அந்த குவாலிட்டி கம்மி அந்த மாதிரிலாம் கொடுப்பேன். கொடுக்கறத திருப்தியா கொடுப்பேன். ஸோ எல்லாமே குவாலிட்டி ரொம்ப திருப்தியா இருக்கும், நல்லா இருக்கும். அடுத்தடுத்தது பாருங்க, எத்தனை கிஃப்ட் போயிருக்கு? 3 கிஃப்ட் போயிருக்கு. நாலாவது வந்துட்டு இந்த மேஜிக் மிரர். ஸோ ஃபோட்டோ நார்மலாக மிரராக யூஸ் பண்ணுவோம். இந்த லேம்ப் ஒரு ஃப்ளக் பாயிண்ட் ஒன்று இருக்கும், ஒரு USB cable மாதிரி இருக்கும். ஃபிட் பண்ணால் லைட் வரும். ஸோ உங்கள் ஃபேஸ் அதில் தெரியும். சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குறவங்களுக்கு இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ வீட்டில் தெரியக்கூடாது, மாட்டிக்கக்கூடாது அப்படிலாம் யோசிக்கிறீங்க. ஸோ இந்த இது ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு என்ன ஃப்ரீ, நானே எங்கே வச்சேனே தெரியல. இந்த மேஜிக் மிரர் ஆர்டர் பண்றவங்களுக்கு இந்த ஃப்ரேம்ல வந்து உங்களுடைய போட்டோ பிரிண்ட் பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ அட்டாச்சு தான். நீங்க வேண்டாம் அப்படின்னா போட்டோ ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ உங்க இஷ்டம் போல எப்போ வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது வந்து எத்தனாவது gift? 1 2 3 4. Fifth gift வந்து, ஐ மீன் அஞ்சாவது கிஃப்ட் வந்து இந்த மினி பில்லோ. இது வந்துட்டு பிரிண்டட் தான். இந்த மினி பில்லோவுக்கு வந்துட்டு மினி ஃப்ரேம், இது ஃப்ரீ. நெக்ஸ்ட் கிஃப்டை மறந்துடுவேங்க, அதனால தான் ஸ்பீடா போறேன். இது 5, ஓகேவா? ஆறாவது வந்து சிக்ஸ்த் வந்து இந்த போட்டு. ஸோ இது ரெண்டும் புக் பண்றவங்களுக்கு இந்த காஜல் ஃப்ரீ. ஸோ இதோட ரேட்லாம் எல்லாமே நான் வந்து மென்ஷன் பண்றேன் டிஸ்கிரிப்ஷன்ல. இது ஆறாவது. ஏழாவது வந்து இந்த வாலெட். இந்த வாலெட் வாங்கினா இந்த ஹுதா பியூட்டி லிப்ஸ்டிக். ஸோ எல்லாமே இதே உங்களுக்கே தெரியும், நான் எல்லாமே காமிக்கிறேன், எல்லாமே பிராண்டடா நல்லதா தான் இருக்கும். இது ஏழாவது. எட்டாவது வந்து சொப்பு ஜாமா. பாருங்க, இந்த சொப்பு ஜாமாவுக்கு என்ன ஃப்ரீ? கியூட் பார்பி டால். அழகா இருக்குல்ல? என்னைய மாதிரியே நான் போய் சொல்ல விரும்பல, கியூட்டா இருக்கு. இது ஃப்ரீ. ஒன்பதாவது வந்து ஒன்பதாவது கிஃப்ட் இந்த பாக்ஸ்ல தான் போட்டு கொடுப்பேன். ஐம்பொன் ரிங்கு, நேம் கஸ்டமைஸ்டு. ஸோ இந்த பிரிண்ட் பண்ணி கொடுப்போம். இதுக்கு வந்து இந்த ஃபவுண்டேஷன் ஃப்ரீ. இது பிராண்டட் தான். ஸோ 9. 10வது வர செகண்ட், எனக்கே பயமா இருக்கு, எல்லாம் கிளாஸ் ஐட்டமா இருக்கு. 10வது வந்துட்டு இது ஃபேஸ் ஃபவுண்டேஷன். ஸோ இதுல ஏதாவது நீங்க ஒன்று சூஸ் பண்ணீங்கன்னா இந்த Huda beauty primer free. Okay, 10. அதுக்கப்புறம் 11, ஐ மீன் 11, இந்த ஃப்ரேம். ஸோ இந்த ஃப்ரேம்ல 3 போட்டோ வரும். ஓகே, இதுல கலர்ஸ் இருக்கு, பிங்க் இருக்கு, அதுக்கப்புறம் பிளாக் இருக்கு. ஸோ இது ஆர்டர் பண்றவங்களுக்கு இந்த காயின் பாக்ஸ் ஃப்ரீ. ஸோ இதான் கியூட்டா அழகா இருக்கும், சின்ன சின்ன கிஃப்ட். ஓகே, 11. அதுக்கப்புறம் வந்து 12. 12 என்னன்னா அந்த பசில்ஸ் வந்துட்டு நிறைய வெரைட்டி இருக்கு. ஓகே, ஸோ இது புக் பண்றவங்களுக்கு இந்த ஸ்கெட்ச் ஃப்ரீ. ஓகே, அதுக்கப்புறம் வந்து 12, 13 வரேன். என்னடா ஒரே கிஃப்டா அள்ளி குமிக்கிறாங்கன்னு பார்க்காதீங்க. உங்களுக்கு தீபாவளி நீங்களும் என்ஜாய் பண்ணணும், நானும் என்ஜாய் பண்ணணும். ஸோ இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர், இது JBL, இது ஒன்று. அதுக்கப்புறம் இந்த ப்ளூ கலர் அதுக்கப்புறம் இது இப்போ நான் காமிச்ச எல்லாமே ப்ளூடூத் ஸ்பீக்கர் தான். இதுக்கு வந்து என்ன ஃப்ரீனா வயர்லெஸ் ப்ளூடூத் ஒன்று எம்ஐ இல்லைன்னா போட், ஏதாவது உங்கள் சாய்ஸில் ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். 13 ஆயிடுச்சா? லாஸ்ட் ஒன் 14. இருங்க, எங்கே வச்சிருந்தேன்? கண்டுபிடிச்சிட்டேன். பவர் பேங்க், ஓகேவா? இந்த பவர் பேங்க் புக் பண்றவங்களுக்கு இந்த Realme headset free. Total count பண்ணிக்கோங்க 14. ஸோ வந்துட்டு இதுதான் என்னோட கிஃப்ட். ஸோ எல்லாரும் உங்களுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். புக் பண்றவங்க சூனா புக் பண்ணுங்க. ஆஸ் யூஷுவல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி தீபாவளி என்னன்னா இந்த மாதிரி 14 கிஃப்ட் யாரும் கண்டிப்பா நிச்சயம் அடிச்சு சொல்ற போட்டிருக்க மாட்டாங்க. நம்ம எப்பவுமே டிஃப்ரெண்டா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொண்டு போயிட்டு இருக்கேன். ஸோ நிறைய பேர் எனக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணிருக்கேன். சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ என் கூட ஒர்க் பண்ற அர்ச்சனா அண்ட் ராஜி ரொம்ப நீங்க பண்ற மெசேஜ்க்குலாம் அவங்க தான் ரிப்ளை பண்றாங்க. கொஞ்சம் வேலை இருக்காதனால கொஞ்சம் கொஞ்சம் பிஸியா இருக்கனால அவங்க ரிப்ளை பண்ண லேட் பண்ணிடுவாங்க. ஸோ எல்லாருக்கும் கொஞ்சம் சாரி, கொஞ்சம் பிஸியா போயிட்டு இருக்கு. மெயினா சொல்ல மறந்துட்டேன், வேலண்டைன்ஸ் டே வருது. அதுக்கு வந்து ப்ரீ புக் டிசம்பர்லயே பண்ணிடுங்க. ஸோ அழகா நாங்கள் க்யூட்டா நல்லா பண்ணி கொடுப்போம். அதுக்கப்புறம் மறக்காம ஆஸ் யூஷுவல் எப்பவும் தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய நான் ஆஃபர் போட்டுட்டே இருப்பேன். இது இவ்வளவுதான் ஆஃபர். இதுக்கப்புறமும் நான் ஸ்டேட்டஸ்ல வந்துட்டு அப்லோட் பண்ணிட்டே இருப்பேன். மஸ்ட் ஸ்டேட்டஸ் வாட்ச் பண்ணுங்க. நிறைய மேக்கப் கிட் எல்லாமே வந்திருக்கு. ஸோ அப்டேட் பண்ணிட்டே தான் இருப்பேன். அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. தீபாவளியை கொண்டாடுறப்ப சேஃபா கொண்டாடுங்க. ஸோ நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. ஸோ எனக்கு யாரும் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படி இப்படி தீன் பண்ணுறோம் அந்த மாதிரி கொடுக்கணும்னு நினைச்சா பார்சல் மூலியமா அனுப்பி வைங்க. வேண்டாம்னு சொல்ல மாட்டேன், நிச்சயம் வாங்கிப்பேன். ஏன்னா நிறைய என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கும்போது ஸ்கூல் டேஸ்ல வந்துட்டு எனக்கு பலகாரம்லாம் நிறைய கொடுப்பாங்க. இப்போ அந்த பிசினஸ்ல இருக்கனால எல்லாரும் ஒரு ஒரு இடத்துல செட்டில் ஆயிருக்காங்க. ஸோ எந்த தீப்பண்டமே வரதில்லை. நானா ஸ்வீட் கடையில் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். சும்மா ஃபன் பண்ணேன். கொடுத்து விட்டால் வேண்டாம்னு சொல்ல மாட்டேன், வாங்கிக்கிறேன். ஸோ சேஃபாக கொண்டாடுங்க. So advance happy Deepavali. Keep shopping places and thank you. இந்த கிஃப்ட் நான் மட்டும்தான் கொடுப்பேன். பை பாய், thank you, அஸ்ஸலாமு அலைக்கும்.